Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, பூரி, பொங்கல், பரோட்டா, ஊத்தாப்பம், சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அட்டகாசமான சுவையில் சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. குக்கரில் 2 விசிலுங்க, 10லேருந்து 15 நிமிடத்தில் கம கமன்னு ரெடி ஆகிடுங்க. இந்த சைடிஷ் வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ மிக்சி ஜாரில் கால் மூடி அளவுக்கு தேங்காவை சீல் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவிட்டு கூட சேர்த்துக்குங்க. இதில் ஒரு 7-8 முழு முந்திரி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். வெள்ளை கொண்ட கடலை 100 கிராம் அளவுக்கு எடுத்துருக்கேன். கடலையை வந்து 8 மணி நேரம் ஊற வச்ச கடலையை வந்து குக்கரில் 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்கேன். வேக வச்ச கடலையில் ஒரு 10 கடலையை மட்டும் மிக்சி ஜாரில் சேர்க்கிறேன். இது போல் கடலை சேர்த்து அரைச்சி chana masala செய்யும் போது கிரேவி நல்லா திக்காகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்குங்க. இப்போ கடலை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள், இருக்கட்டும். இப்போ இந்த chana masala நம்ம குக்கரில் செய்ய போகிறோங்க. குக்கரில் 1 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கறி மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்டார் பூ, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, பிரிஞ்சி இலை 1 சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் வெங்காயம் 3 பெரிய வெங்காயத்தை நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொர கொரப்பாக, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் வதங்கினதும் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க, அடி பிடிக்கும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம மசாலா பொருட்களும் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு சிம்மில் தாங்க இருக்குது. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தக்காளி பழம் 2 தக்காளி பழம் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். தக்காளி ஜாஸ்தி சேர்க்க வேண்டாங்க, நம்ம தயிர் வேறு சேர்க்க போகிறோம். இப்போ 2 தக்காளி பழம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சென்னா, முந்திரி, தேங்காய்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. இந்த பேஸ்ட்டை சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது கட்டாயம் அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க, அடி பிடிக்கும். இப்போ நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு அதிக புளிப்பு சுவை இல்லாத கெட்டியான தயிராக சேர்த்துருக்கேன். இப்போ தயிரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம வேக வச்சுருக்கோம் சொன்ன பார்த்திங்கன்னா 100 கிராம் கொண்டக்கடலையை 8 மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்கேன். முக்கால் பதம் வெந்திருக்குங்க. இப்போ கடலையை சேர்த்துக்கலாங்க. கடலையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் குக்கரில் வேக வச்சேன் பார்த்தீங்களா, கடலையில் இருக்க தண்ணியை தாங்க சேர்க்குறேன். இதில் 300 ml தண்ணி சேர்க்குறேங்க. இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நான் கடலையில் உப்பு சேர்த்துட்டேன். இப்போ இந்த மசாலாவுக்கு மட்டும் உப்பு சேர்க்குறேங்க. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரை கட்டாயம் சேர்த்துக்குங்க. ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை சேர்த்துங்க செய்வாங்க, சுவை அருமையாக இருக்குங்க. 1/4 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ணி இப்போ ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. மூடி போட்டு விசில் கட்டை எடுத்துட்டு மூடியை ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விசில் போடுங்க. இப்போ விசில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் விட்டு விசில் கட் ஃபுல்லாக அணங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். சூப்பராக கம கமன்னு கலர்ஃபுல்லாக நம்மளோட chana masala ரெடி ஆயிடுச்சுங்க. வாசனைக்கு கொஞ்சமாக மல்லித்தழையும் புதினாவும் கட் பண்ணி போட்டிருக்கேங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இந்த chana மசாலாவுக்கும் இந்த புசு புசுன்னு சாஃப்டான பூரிக்கும் அவ்வளோ ருசியாக இருந்ததுங்க. பாருங்கள், இந்த பூரிக்கு தாங்க அந்த சன்னா மசாலாவை நாங்கள் சுவைச்சி சாப்பிட்டோம். அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. இப்போ பூரி நல்லா வெந்துருச்சுங்க. இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி இந்த பூரியோட சன்னா மசாலாவை பரிமாறலாங்க. பூரிக்கு மட்டும் கிடையாதுங்க, சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டா, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக செஞ்சுருக்கேன் chana masala. நீங்கள் கொஞ்சம் கிரேவி தண்ணியாக வேணுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்மளுடைய chana masala ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. நீங்களும் எத்தனையோ முறையில் செய்திருப்பீங்க சன்னா மசாலாவை. நான் செஞ்ச மெத்தடில் ஒரு முறை இந்த வீடியோவை பார்த்துட்டு செய்து பாருங்கள். ஹோட்டல் பக்கமே போக மாட்டேங்க. ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி 100% சுவையில் இருக்குங்க இந்த chana masala. இந்த வீடியோவை இதே முறையில் இதே அளவுகளோட பார்த்துட்டு இந்த சன்னா மசாலாவை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.